திருச்சி திருவெறும்பூர் சர்க்கார்பாளையத்தைச் சேர்ந்தவர் விக்னேஷ், ஹோட்டல் தொழிலாளி. இவர் கல்லணை இணைப்பு ரோட்டை கடக்கும்போது லாரி மோதி பலத்த காயமடைந்தார். அவரை திருச்சி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இப்பகுதியில் சுரங்கப்பாதை இல்லாததால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக கூறி உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். சுரங்கப்பாதை அமைப்பது தொடர்பாக அதிகாரிகளிடம் பேசி முடிவு செய்வதாக போலீசார் உறுதியளித்தனர். இதை ஏற்று மறியலை கைவிட்டனர். மறியலால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
சென்னை NH இது. சென்னை NHல நம்ம சஞ்சீவ் நகர் சந்திப்பு இது. சந்திப்பு 4 ரோடு. இங்கிட்ட வந்து கல்லணை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 ஊர் இருக்குது. 15 ஊருக்கு பிரிவு ரோடு இது வந்து. இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 10-12 வருஷமாக நாங்கள் ரொம்ப படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய ஆக்சிடென்ட், சின்ன சின்ன ஆக்சிடென்ட் ஆகும், பெரிய பெரிய ஆக்சிடென்ட். நாங்களும் கத்திட்டு ஒவ்வொரு டைம் அப்படி அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த டைம் இப்போ இன்னைக்கு இப்போ ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு பையன் ஆக்சிடென்ட் இந்த இடத்துல. கரெக்டாக மணி இப்போ 10:30 மணி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி இப்போ ஜிஹெச்சுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் போயிருக்கிறாப்புல. நாங்கள் இப்போ அதனால் சாலை மறியல் பண்ணியிருக்கோம். ரோட்டை சாலை மறியல் பண்ணி இப்போ டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பேசி எங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி இப்போ ஓர அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது இதோட முடியாது. ஒவ்வொரு டைம் இதே மாதிரி நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா நாங்கள் திரும்ப அடுத்த கட்ட நடவடிக்கை ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் 2 டைம் அமைச்சர் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு ஹைவே டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்டு வந்து பேசி மேலிடத்துக்கு அவங்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் மேலிடத்துலேருந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. இது கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு வேணும். ஏன்னா ஒவ்வொரு டைம் நாங்கள் காலைல ஸ்கூல் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு இதை கிராஸ் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தால் தான் மிச்சங்கிற கதையை நாங்கள் டெய்லி போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு டைம் இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. நிறையா பேர் இப்போ இங்கேயே இருக்கார் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி அவரெல்லாம் செத்து பொழைச்சி இப்போ வந்து நின்றுட்டு இருக்கான் மனுஷன். அது மாதிரி ஒவ்வொரு டைமும் செத்து செத்து பொழைச்சி தான் நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு அவசியம் வேணும், வேணும், வேணும்.